Thiruvallur மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் மாயமான 9ஆம் வகுப்பு மாணவர் வீட்டின் அருகே தரை கிணற்றில் சடலமாக மீட்கப்பட்டார். புது கும்மிடிப்பூண்டியில் உள்ள பாலயோகி நகரில் வசித்து வரும் தம்பதியர் பூபாலன் சரிதா. இவர்களது மகன் டெண்டுல்கர் குமார் என்கிற வீரா 9ஆம் வகுப்பு படித்து வந்திருக்கிறார். நேற்று பள்ளி விடுமுறை என்பதால் வடமாநில நண்பர்கள் சிலரோடு மதியம் விளையாட சென்றுள்ளார். தொடர்ந்து மாணவர் வீடு திரும்பாத நிலையில் கும்மிடிப்பூண்டி சிப்காட் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். மாணவனை தேடியபோது அவரது வீட்டின் அருகே உள்ள தரை கிணற்றில் அவர் சடலமாக மிதந்தது தெரியவந்திருக்கிறது. தொடர்ந்து சடலத்தை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விளையாடிய போது மாணவன் தவறி கிணற்றில் விழுந்ததும் நீச்சல் தெரியாததால் அவர் உயிரிழந்ததும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. மாணவன் உயிரிழந்ததை அடுத்து அவரது தாத்தா கதறி அழுதது உருக்கத்தை ஏற்படுத்தியது.
என் பேரன்தான்ப்பா அந்த தம்பி, எங்கள் பேரன்தான் வீரா. அவன் தான் எனக்கு ரொம்ப உசுருப்பா. என் மகனாட்டம் நான் பார்த்துக்கினப்பா.
போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தேட ஆரம்பிச்சும்போது அதுக்கப்புறமா கிணத்துக்கு போனாங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் போலீஸுங்க ஃபயர் டிபார்ட்மெண்ட்டும் ரெண்டு பேரும் வந்து அங்கே கிணத்துல வந்து தேடி பார்த்தா கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் போராட்டம். அதுக்கப்புறமா தான் பையனே கிடைச்சான். கிரிக்கெட்டு அண்டு கராத்தா நல்லா பண்ணுவான் அவன். ஸ்டேட் லெவலு டிஸ்ட்ரிக்ட் லெவலெல்லாம் போயிருக்கான் அவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.